Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உள்ளுக்குள்ளாரையே ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று ஆழ்மனசு, இன்னொன்று லாஜிக்கலாக யோசிக்கிற வெளிப்படையான அனலிட்டிக்கல் மனசு. வாழ்க்கையில் நான் நினைக்கிறது நடக்கணும், என்னுடைய கனவு நனவாகணும். எல்லாருக்கும் உள்ள இயல்பான ஆசைதானே, இது ஒன்றும் தப்பு கிடையாது. இதை எப்படி அடையிறது? 5 பஞ்சபூதத்தில் இதோட மூலகம் பூமி, எர்த் எலிமெண்ட். இந்த சக்கரம் நம்மளுக்கு சரிவர இயங்கி தன்னுடைய வேலையை செஞ்சதுன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கும்? sadhguru sai creation அன்பர்களுக்கு சந்திரபானுவின் பணிவான வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா, நம்ம எல்லாருமே நினைக்கிறது தான். வாழ்க்கையில் நான் நினைக்கிறது நடக்கணும், என்னுடைய கனவு நனவாகணும். எல்லாருக்கும் உள்ள இயல்பான ஆசைதானே, இது ஒன்றும் தப்பு கிடையாது. இதை எப்படி அடையிறது? நிறைய பேரை பார்க்குறோம், சொல்கிறாங்கல்ல லா ஆஃப் அட்ராக்ஷன், ஆகர்ஷிப்பு விதி. நீ பாசிட்டிவாக நினை, எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினை. நம்ம உள்ளுக்குள்ளாரையே ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று ஆழ்மனசு, இன்னொன்று லாஜிக்கலாக யோசிக்கிற வெளிப்படையான அனலிட்டிக்கல் மனசு. இது ரெண்டுத்துக்கும் வேறு ஒரு தர்க்கம் நடக்கும். இது எல்லாத்தையும் மீறி நம்ம எப்படி நினைக்கிறத அடையிறது, நம்ம கனவுகள் எப்படி நனவாக்குறது, எத்தனையோ வழிமுறை இருக்குது. நம்மளுடைய ஏன்ஷியன்ட் விஸ்டம், நம்மளுடைய யோகா முத்ராவிலேருந்து லேட்டஸ்ட்டாக பிரெயின் சயின்ஸு எல்லாமே இருக்குது. இப்போ நாம் முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது நம்ம மூலாதாரத்துலேருந்து ஆரம்பிப்போம். மூலாதார சக்கரம் நம்ம உடம்புல நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம இப்போ ஒரு ஸ்தூல சரீரம் பார்க்குறீங்க, நம்மளுக்கு ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்குது, ஒரு எனர்ஜி பாடி இருக்குது. அந்த எனர்ஜி பாடியில் எப்படி நம்ம பிளட் வெசல்ஸ் ரத்தத்தெல்லாம் சுற்று உடம்பு முழுசும் சப்ளை பண்ணுற மாதிரி இங்கே லைன்ஸ் இருக்கும், சேனல்ஸு, மெரிடியன்ஸு, அது எனர்ஜியை சர்க்குலேட் பண்ணிகிட்ருக்கும். அந்த எனர்ஜி சென்டர்ஸ் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல குவியுது. அந்த முதுகெலும்பு பின்னாடியிலேருந்து கீழேருந்து பார்த்தா பொதுவாக 7 சக்கரம், மெயின் 7 சக்கரங்கள் இருக்குது. அது இல்லாமல் மற்ற சக்கரங்கள் இருக்குது. அந்த 7 சக்கரங்களில் முதுகெலும்பில் இந்த சீட் போனில் அடியில் இருக்கிறது பேர் மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரம் மூல ஆதாரம். இது நம்ம உடம்புக்கே ஆதாரமான சக்கரம். இதோட மூலகம் 5 பஞ்சபூதத்தில் இதோட மூலகம் வந்து பூமி, எர்த் எலிமெண்ட். இந்த சக்கரம் நம்மளுக்கு சரிவர இயங்கி தன்னுடைய வேலையை செஞ்சதுன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கும்? பாதுகாப்பு, வாழணுன்ற எண்ணம். சில பேருக்கு வந்து வாழ்க்கை என்ன வாழ்க்கை இது, நான் வாழ்க்கையை முடிச்சுக்க போகிறேன்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சக்கரம் வந்து சரியாக ஆயிருக்காது, சரியாக டெவலப்பே ஆயிருக்காது, அல்லது அது நாளாவட்டத்தில் அவங்க அதை கவனிக்காமல் விட்டுருப்பாங்க, அதை Activate பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அதனால் நம்ம வந்து இந்த மூலாதார சக்கரம் தான் எல்லாத்துக்கும். இந்த அதனுடைய ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஃபிசிக்கல் ஃபங்க்ஷன் இருக்குது. அங்கே இருக்க உறுப்புகளை எல்லாத்தையும் அது பாதுகாக்கும், அதை நல்லபடியாக செயல்பட வைக்கும். மூலாதார சக்கரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எலிமினேஷன் ஆர்கன்ஸ் இருக்குது, ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், இனவிருத்தி உறுப்புகள் இருக்குது, பெருகுடல் அந்த மாதிரி அந்த இது இருக்குது. அந்த எல்லா வேலையும் செய்யும். இது இல்லாமல் ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபங்க்ஷன், அதுதான் த்ரைவிங். சர்வைவிங்ன்றது வேறு, த்ரைவிங்ன்றது. சர்வைவ்னா இருக்கலாம், ஆனால் த்ரைவிங்கிறது அதுலேயே சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையை நடத்துறது. அதுக்கு இந்த மூலாதார சக்கரத்தை நம்ம தூண்டுவிக்கணும், அதை சரிவர பராமரிக்கணும், அதை என்றைக்கும் அதை ஹையர் லெவலில் அது வைப்ரேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சக்கரங்கள்லாம் ஒரு ஓர்டெக்ஸ்னால் ஒரு ஃபனல் மாதிரி இந்த வலது பக்கமும் இடது பக்கமாக சுற்றிட்டு இருக்கோம். இதை Activate பண்ணணும். இது எப்படி Activate பண்ணலாம்? ஒரு மூமெண்ட் இருந்தால் Activate ஆகும். நீங்கள் காலையில் புல் தரையில் வெறுங்காலில் நடங்க, மூலாதார சக்கரம் Activate ஆகும். உங்களுக்கே தெரியாது எப்படி நம்மளுக்கு மனசில் திடீர்னு சந்தோஷமும் இதுவும் வருது. கிரவுண்டிங்னு சொல்லுவாங்க. எப்படி நம்மளுக்கு திடீர்னு ஒரு நம்மளை அறியாமலே ஒரு நல்ல உற்சாகம் வரும், போய் இன்றைக்கி இந்த இந்த காரியம் எல்லாம் செய்யலாம், இதெல்லாம் நடக்கும்னு தோணும். ஏன்னா மூலாதார சக்கரம் Activate ஆகிருக்கு. அது உங்களுக்கு பொருளை காமிக்கிது. Money, manifesting money, manifesting abundance. அபண்டன்ஸ்னால் என்ன? வளம், செல்வ வளம். சில பேருக்கு வந்து பணம் தான் வளம், சில பேருக்கு உறவுகள் வளம், சில பேருக்கு வந்து அமைதி, அன்பு, சந்தோஷம், இதுதான் வளம். இது பணத்தால் தான் வரணும்னு கிடையாது, எப்படினாலும் வரும். அவங்கவுங்களுக்கு என்ன குறிக்கோளோ அதை நீங்கள் அடையணும்னா மூலாதார சக்கரத்துக்கு அதை Activate பண்ணணும். இதை வந்து ஒரு 4 விதமாக பண்ணலாம். ஒன்று, முத்திரைகள் போடலாம். நான் சொன்ன மாதிரி கிரவுண்டிங் நடக்கலாம். தோப்புக்கரணம் போடுவோம் தெரியுமா, அதை போடுங்க. அதை போட்டாலும் இந்த சக்கரம் Activate ஆகும். மெயினாக ஒரு 3 நாடி, எப்படி 7 சக்கரம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த நம்ம உடம்புல நேராக அந்த முதுகெலும்பு இருக்குது இல்லையா, அதில் 3 நாடி இருக்குது. நம்ம இது சொல்லுவாங்களே, இடகலை, பிங்கலை, சுழுமுனைன்னு.
அந்த இடா நாடின்னு சொல்கிறது வந்து ஒரு மூணோட இது சந்திர நாடி, அது வந்து நம்மளுக்கு காமாக கூலாக இருக்கும். பிங்கள நாடி வந்து சூரிய நாடி, அது உற்சாகமாக அது செயல்படுத்துறது, அது ஆக்டிவேட்டாக ஃபயர் எனர்ஜி. சுழுமுனை நாடி, இது ரெண்டும் பேலன்ஸ் ஆயினா அந்த சுழுமுனை நாடியை வந்து Activate பண்ணும்பொழுது தான் ஔவையார் சொன்னாங்க, மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தேன்னு. அந்த சுழுமுனை நாடியை தான் வந்து Activate பண்ணோம்னா அங்கேருந்து கீழேருந்து அது இங்கே சகசராராவுக்கு அந்த எனர்ஜி போகும். அது குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு போக வேண்டாம். நம்ம மூலாதார சக்கரத்தை எப்படி ஆட்டுவித்து நம்மளை வந்து வாழ்க்கையில் நினைத்ததை அடையணும். பொருள் வளவாக இருக்கட்டும், உடல் நலமாக இருக்கட்டும், health, வெல்த்து, உங்களுடைய தொழில், அன்பு, குடும்ப நலன் எல்லாமே நல்லா இருக்கணும்னா மூலாதார சக்கரத்தை மெயினாக Activate பண்ணணும். இந்த சக்கரம் வந்து பார்த்துருக்கவங்க வந்து சில பேர் யோகிகளால் பார்க்க முடியும். அவங்க சொல்கிறாங்க இது ரெட் கலரில் இருக்குன்னு. அப்புறம் அது கூட படம் கூட இருக்குது, 4 இதழ் வச்சு போட்டு காமிப்பாங்க. இந்த நம்ம இதுக்கு ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. பீஜ மந்திரங்கிறது ஒரு சீடு, ஒரு விதை மாதிரி ஒரு மந்திரம். அதை சொன்னாலும் இதை Activate பண்ணலாம். இது இல்லாமல் mudra. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு mudra சொல்கிறேன். அந்த முத்ராவை வச்சுக்கிட்டு நம்ம பீஜ மந்திரத்தை சொல்லி இதை Activate பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன குறிக்கோள் அடையணும், ஏதாவது ஒரு குறிக்கோள் எடுத்துக்கோங்களேன், அதை மனசில் வச்சுக்கோங்க. என்ன வேணும்னு ஒண்டி யோசிங்க, எப்படி வரும்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அதுக்கு பிரபஞ்சம் இருக்குது, பிரபஞ்சத்திட்ட விட்டுருவோம். அதுக்கு தான் வேறு வேறு கருவிகளை நம்ம உபயோகிக்க போகிறோம். என்ன வேணும்னு இப்போ எடுத்துக்கோங்க. பணம் வேணுமா? பேங்க்கில் எனக்கு இந்த அளவு பணம் வரணும், எனக்கு கடன் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கடனை தான் மனசு எடுத்துக்கும், பிரபஞ்சத்துக்கும் காதில் கடன் தான் விழும். கடன் தான் கேட்குறீங்கன்னா அது கடனை ஒன்றும் கொடுத்துரும். எனக்கு பேங்க்கில் நிறையா சேவிங்ஸ் இருக்கணும்னு நினைக்கணும். புரியுதா? என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பலவிதமாக பெருகணும் அப்படி மாற்றி எடுக்கணும். பணத்தை பற்றினா அப்படி தான். அப்புறம் குடும்ப ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு எடுத்துக்கோங்க. சண்டையே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் சுமூகமாக, அன்பாக, சந்தோஷமாக இருக்கணும். எல்லாத்தையும் எது கூடாதுன்றதை எதிர்மறையாக யோசிங்க. அதுதான் உங்கள் குறிக்கோள். பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், எது வேணுன்றதை ஒன்றையும் சொல்லுங்கள். இது இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. ஒன்று குறிக்கோளை செட் பண்ணிட்டீங்க. அடுத்தது நம்ம mudra போகிறோம். நான் சொன்னது இது நிலமூலகம். நிலமூலகத்தை எப்படி அதிகப்படுத்துறது? இதுதான் இந்த விரல், மோதிர விரல் தான் நம்மளுடைய இதில் நிலமூலகத்தை கட்டுப்படுத்துறது விரல். அந்த 5 பூதங்களும் 5 விரலால் கட்டுப்படுத்துது. இது நெருப்பு, இது நிலம், இது நீர். இப்போ என்ன பண்ண போகிறோம்? பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரைன்றது பூமி முத்திரை. அதை எப்படி செய்ய போகிறோம்?
நுனியை தொடணும். கட்டை விரலால் மோதிர விரல் நுனியை தொட்டு முதுகெலும்பு நேராக இருக்கணும். இதை வந்து நீங்கள் தொடை மேலே வச்சுக்கலாம். வேறு எந்த ஆசனத்துலேயாவது உட்காந்துருந்தீங்கன்னா பத்மாசன், சுகாசன், வஜ்ராசன் எதில் வேணாலும் உட்காந்துருக்கலாம். இந்த முத்திரையை வைங்க. இது பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரையை வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதுக்கு ஒரு பீஜ மந்திரம் சொன்னேன் இல்லையா, லம். இன்ஹேல் பண்ணுங்கள், மூச்சு உள்ளார இழுங்க. வெளியில் விடும்பொழுது லம்முன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் நீட்டி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நம்ம செய்யும்பொழுது ஒரு 4 முத்திரை சொல்ல போகிறேன். எந்த முத்திரையை செஞ்சாலும் நீங்கள் வந்து உங்கள் குறிக்கோளை மனசில் வச்சுக்கோங்க. என்ன அடையணும், என்ன வேணும்னு ஒண்டி நினைங்க. எது வேண்டான்னு நினைக்காதீங்க. எதிர்மறையான வார்த்தைகளே வரக்கூடாது. வார்த்தைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நேரான வார்த்தைகள் தான் வரணும். சக்திசாலி வார்த்தைகள் அவையெல்லாம். அப்புறம் இதெல்லாம் செய்கிற மூச்சையெல்லாம் கவனத்தை வச்சுக்கிட்டு என்ன வேணும், ஏன் வேணும்னு இருக்கலாம். எப்படி வரும்ன்ற கேள்வியே வராதிங்க. பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வைங்க. அப்புறம் நன்றியோடு இருங்க. நான் கெட்டது கிடைச்சிடுதுன்னு கடைசியாக நன்றியோடு முடிங்க. நினைத்ததை நிறைவேற்ற மூலாதாரத்தின் மூலம் துவங்கினோம். இதே மாதிரி இன்னும் நிறைய கருவிகள் இருக்கிறது. மூளையை உபயோகித்து ஆழ்மனசு அடி பகுதியில் போகிறதுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற வாழ்த்துக்கள். வணக்கம்.